இன்றைக்கு நாட்டில, எங்கட நாட்டில நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய மனநிலைகளுமே பாதிப்படைகிற அளவுக்கு தான் அந்த சம்பவத்தினுடைய தாக்கம் வந்து இருக்கும். ஏன்னு சொல்லி பாக்க நான் அந்த செய்தியை முதல் தரமா பார்க்கல, உண்மையா அந்த செய்தியினுடைய தாக்கம் வந்து என்னுடைய மனநிலையை பாதித்திருந்தது. அதுவும் அவருடைய அந்த குறித்த சம்பவத்துல பாதிப்படைந்தவருடைய அந்த புகைப்படத்தை பார்க்கையில நிச்சயமாக உண்மையாகவே கண்கலங்குற அளவுக்கு அந்த இது வந்து நான் காணொலிக்காக சொல்லவில்லை. நான் அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே வந்து Nanthu சார்கிட்ட சொன்னா உண்மையா சரியான கவலையா இருந்தது. இப்படியெல்லாம் ஏன் வந்து இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் வந்து உண்மையாகவே என்னுடைய மனநிலையை வந்து பாதித்த ஒரு சம்பவமா தான் இந்த சம்பவம் வந்து இருக்கிறது. என்னன்னு சொல்லி பார்க்கல, ஒரு நபர், ஒரு இளைஞர் ஒருவர் கொழும்புல இருந்து வெளிமடவுக்கு வந்து போயிருக்கிறார். அவர் வந்து இறங்க வேண்டிய இடத்தை விட்டு இன்னொரு ஊர்ல வந்து தெரியாத ஊர்ல இறங்கி இருக்கிறார். அப்படி இறங்கினால அந்த ஊர் மக்களால அவர் வந்து கள்ளன் என்று நினைத்து வந்து அடித்திருக்கிறார்கள். அடித்தது மாத்திரம் இல்லாமல் அவரை வந்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவிலுமே பதிவேற்றிருக்கிறார்கள். அந்த அவமானம் தாங்க முடியாமல் அந்த இளைஞர் வந்து தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக தான் நாங்கள் இந்த காணொலியில வந்து முழுமையாக பார்க்க போகின்றோம். இந்த இளைஞன் யாருன்னு சொல்லி பார்க்கல, இந்த இளைஞன் வந்து ஒரு 34 வயதுடைய ராமச்சந்திரன் புவனேஸ்வரன் முரளி என்று சொல்லி அறியப்படுகின்றார். இவர் புத்சல்லாவினுடைய புரொட்சீட் எனப்படுகின்ற ஒரு எஸ்டேட் பகுதியை வந்து சேர்ந்தவர். இவருக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அம்மா அப்பா யாருமே கிடையாது. தாய் தந்தை வந்து இறந்த நிலையில இவருக்கு ஒரே ஒரு சகோதரி மாத்திரம் வந்து வேறொரு பகுதியில வசித்து வந்திருக்கின்றார். இப்படி இருக்கையில இவருக்கு இந்த வேலையில விடுமுறை கிடைக்கல, தன்னுடைய நண்பர்களையும் உறவினர்களையுமே வந்து பார்க்க போவது வந்து ஒரு வலிமையான விடயமாக வைத்திருக்கின்றார். அப்படியாகத்தான் இந்த கொழும்புல இருந்து வெளிமடகு போறதுக்காக பேருந்துல ஏறி இருக்கிறார். பேருந்துல ஏறி என்ன செய்திருக்கிறார் என்றால், எல்லாருமே செய்யற விஷயம் தான். இப்ப நாங்க நீண்ட நேரம் பயணம் சொல்லி சொன்னால் நித்திர கொண்டுடுவோம். ஜன்னல் சைட்டும் இருந்ததுன்னா நாங்க நித்திர கொண்டுடுவோம். அப்படித்தான் அவருமே நித்திர கொண்டிருக்கிறார். நித்திர கொண்டுட்டு அவருடைய அந்த ஸ்டொப் வரைக்குள்ள அவர் அங்கே இல்லை, அவர் எந்த இடத்துல இறங்கணுமோ அந்த நிலையத்தை வந்து தவற விட்டிருக்கிறார். அப்படி தவற விட்டதன் பின்னதாக அந்த பஸ்ஸினுடைய இறுதி நிலையத்துல ஏதோ அந்த நுவரெலியாக அடுத்திருக்கக்கூடிய ரம்போட பகுதியில வந்து இவர் இறங்கப்படுகின்றார். இறக்கைக்குள்ள அந்த நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அதிகாலை 2 மணி. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 6ஆம் தேதி, கடந்த 6ஆம் தேதி இரவு வந்து நடந்திருக்கு. இவர் வந்து 2 மணி அளவுல தான் இந்த பிரதேசத்துல போய் இறங்கி இருக்கிறார். அப்ப அந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய உறவினர்கள் வீட்டுக்காவது போவோம் என்று சொல்லிட்டு, தன்னுடைய தாய் வழி ஒரு உறவினர் ஒருவர் அங்க இருக்கிறாருன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அங்கேயாவது போவோம் என்று சொல்லிட்டு போய் முடிவெடுத்திருக்கின்றார். அப்படி இருந்தும் கூட அவருக்கு அந்த வழி மாறி இருக்கிற வழிகள் எதுவுமே தெரியவில்லை. அப்படி அதனால ஒரு வீட்டினுடைய கதவை போய் தட்டி இருக்கிறார் உதவிக்காக. அந்த வழி, அதாவது 2 மணிக்கு போய் தட்டி இருக்கிறார். ஏதாவது உதவி கிடைக்கும்னு சொல்லி போய் தட்டி இருக்கிறார். அப்படி தட்ட போன இடத்துல அந்த வீட்டு அந்த வீட்டினுடையவர்கள் வந்து கத்தி கூச்சலிட்டு வந்து அவனை ஒரு திருடனாக நினைத்து கத்தி கூச்சலிட்டு பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் அயலவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கடுமையாக தாக்கி இருக்கிறோம். கடுமையாக தாக்கினதன் பின்னராக அவரை ஒரு மரத்துல கட்டி வைத்து வந்து அவரை தாக்கியது, இந்த மரத்துல கட்டப்பட்ட விடயங்கள் எல்லாவற்றையுமே காணொலியாக எடுத்திருக்கின்றார்கள். இது வந்து நடந்திருக்கு. அதன் பின்னதாகத்தான் இவர்கள் கொத்மலையினுடைய போலீஸ் நிலையத்துல இந்த இளைஞனை கொண்டு போய் கையளிக்கணும். அங்கு விசாரணைகள் செய்து பார்க்கையில இந்த இளைஞன் உண்மையாகவே வந்து குற்றமற்றவன், நிரபராதி என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில இந்த இளைஞனை பிணையிலையும் விடுவிக்கிறேன். அதே நேரம் மருத்துவ பரிசோதனைகளை செய்ததன் பின்னதாக அவருடைய உறவினரிடமே வந்து இவர் வந்து கையளிக்கப்படுகின்றார். இப்படி இருக்கையில இத்தோடு அவர் விடுவிக்கப்பட்டாரா என்றால் இல்லை. அவர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா மன ரீதியாக சிறையடிக்கப்பட்டிருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அன்றைக்கு எடுக்கப்பட்ட காணொலிகள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல பரவலாக வந்து பேசப்படுகின்றது. அது வந்து அந்த காணொலி வந்து வைரல் ஆகின்றது. இதன் அடிப்படையில அந்த இளைஞன் மன ரீதியாக பாதிப்படைகின்றான். மன உளைச்சலுக்கு உள்ளானதன் அடிப்படையில தான், அதாவது தவறே செய்யாமலுக்கு நான் தண்டிக்கப்பட்டு விட்டேனே, அதாவது ஒரு கள்ளன் என்று சொல்லி நினைத்து அடிக்கல, அந்த ஒரு ஆண்மகனை அப்படி செய்யல, எந்த ஒரு ஆண்மகனாலையுமே வந்து அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி இருக்கையில அவர் தவறுமே செய்யாமல் அப்படியான ஒரு குற்றத்துக்கு வந்து, அதாவது ஒரு தாக்குதலுக்கு ஆளானது பின்னதாக அவனை தாங்கிக் கொள்ள முடியாமலுக்கு வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்திருக்கின்றார். இந்த விடயத்துல மேலதிக விசாரணைகளை வந்து போலீசார் வந்து செய்து கொண்டு வருகிறோம். இந்த விடயத்துல உண்மையாகவே மக்களினுடைய சைட்ல இருந்து பாக்கக்குள்ள, ஒருவேளை இப்ப நாட்டுல நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்தையும் பாக்கக்குள்ள இப்ப 2 மணிக்கு வந்து யாரோ ஒருவர் கதவை தட்டுக்கிறான்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக ஒரு பதற்றம், பயம் இருக்கலாம். ஆனால் அதன் பின்னராக வேணும் கொஞ்சம் விசாரித்திருக்கலாம். அவரை தாக்கி அடித்து அதை மரத்துல கட்டி அதை காணொலியாக எடுத்து அப்படியெல்லாம் அதற்கு முன்னதாக அவர் கொஞ்சமாவது விசாரித்திருக்க முடியும் என்பது வந்து மக்கள் வந்து கொஞ்சமாவது விசாரித்திருக்கலாம் என்பதுதான் வந்து இந்த விடயத்துல வந்து முக்கியமான விடயமாக இருக்கின்றது. என்ன சொல்லி பார்க்கல, மக்கள் அவ்வளவு கொடூரமானவர்கள் இல்லை. ஏனென்றால் இந்த கடந்த எல்லை விபத்துல படையினரோடு சரிக்கு சமமாக நின்று மக்களை மீட்டவர்களுமே வந்து மக்கள் தான் என்று சொல்லி நாங்கள் எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கையில மக்கள் கொஞ்சம் விசாரித்து அதனை வந்து செய்திருக்கலாம் என்பது வந்து மக்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதுல இன்னொரு விடயம் என்னென்றால், அந்த விடயத்தையும் தாண்டி அதனை சமூக வலைத்தளங்களை பதிவேற்றினவருக்கு இந்த இளைஞனுடைய மரணத்துல 100% பங்கு இருக்கின்றது. நிச்சயமாக அந்த இளைஞன் தூக்கிட்டு தற்கொலை செய்தமையில இந்த சமூக வலைத்தளங்களை இந்த காணொலிகளை பதிவேற்றிய ஒவ்வொருவருக்குமே அந்த மரணத்துல பங்கு இருக்குன்னு சொல்லி சொன்னா அதுல வந்து எந்த ஒரு தவறுமே இல்லை. நிச்சயமாக இந்த சமூக வலைத்தளத்துல பதிவேற்றினதாலதான் அது வந்து பரவலாகி அந்த இளைஞன் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறார் என்பது வந்து ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே நேரம் இன்னொரு காணொலியுமே வந்து பரவலாகி இருந்தது. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக பார்த்திருக்க கூடும். பேருந்துல ஒரு பெண்ணிடம் இளைஞன் ஒருவர் தவறாக நடந்து கொள்ள முற்பட்ட போது அந்த இளைஞனை வந்து அந்த பெண் தைரியமாக காணொலி எடுத்து அந்த இளைஞனை பேசி அடித்து பேருந்திலிருந்து இறங்க செய்த விடயம் பாத்தீங்கன்னு சொன்னா அதுவுமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரவலாகி இருந்தது.
இரண்டு காணொலிகளையும் வைத்து பார்க்கின்ற போது இப்ப இந்த விடயத்தை இந்த பேருந்துல பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்ட இளைஞனை பார்க்க நிச்சயமாக அந்த விடயங்கள் சமூக வலைத்தளங்களை பதிவேற்றப்பட வேண்டும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அப்பதான் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் வந்து அதாவது இப்படியான எல்லா ஆண்களுமே வந்து அப்படியானவர்கள் இல்லை. ஆனால் ஒரு சில ஆண்களால செய்யக்கூடிய ஒரு சில ஆண்களால ஒரு ஒரு எல்லா பெண்களுக்குமே வந்து பயம். ஒரு இன்னொரு ஆண்மகனுக்கு பக்கத்துல பேருந்துல இருக்கிறேன்னு சொல்லிட்டுனா அவ்வளவு பயமாக இருக்கும். இப்படி செய்யதான் இன்னொரு ஆண் வந்து இப்படியான விடயங்களை செய்வதற்கு வந்து யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். ஆனால் இந்த இளைஞனுடைய விடயத்துல எடுத்து பார்க்கல ஒரு தவறிழைக்காத ஒரு அப்பாவி இளைஞனுடைய மரணத்திற்கு இந்த சமூக வலைத்தளமும் இந்த காணொலியும் வந்து காரணமாகி விட்டது நினைக்கல நிச்சயமாக கவலையாகவே இருக்கின்றது. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிறவங்களோட மனநிலை என்னன்னா இந்த டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக்ல எப்படியாவது ஒரு வீடியோஸை போட்டு, அதாவது இந்த சூசைட் பண்றது, கையை வெட்டுறது, அது மாதிரி அந்த வீடியோக்களை போட்டு ஃபாலோவர்ஸை கூட்டுவோம், லைக்ஸை வாங்குவோம்ன்ற மனநிலை தான் இப்போதைக்கு இருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அந்த இளைஞனை வந்து அடித்தவர்களை வந்து அடிக்கத வீடியோ எடுத்து போட்டதனோட வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன். நிச்சயமாக நாங்கள் இன்னொரு மூன்றாவது நபரினுடைய காணொலிகளை பதிவேற்றுவதற்கு முன்பதாக 100க்கு 1000 தடவை யோசித்துக் கொள்ளுங்கள். ஏன்னு சொல்லி பார்க்க நான் ஒரு தடவை பதிவேற்றி விட்டால் அதனை நாங்களே அழித்தாலும் கூட அழிக்க முடியாத அளவுக்கு அது வேகமாக பரவிவிடும். ஆகவே இந்த சோசியல் மீடியாவில சரியான கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் எங்கள் சம்பந்தப்பட்டது மாத்திரமல்லாமல் இன்னொரு நபர் இன்னொருவரை காயப்படுத்தக்கூடிய விடயங்களை நாங்கள் தயவு செஞ்சு சோசியல் மீடியாவில பதிவேற்றாமல் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு அந்த இளைஞனுடைய ஆத்ம சாந்தி அடைய பிரார்த்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு காணொலியை முடித்துக் கொள்கின்றேன்.